Hi guys, welcome to M S P Nursery from Dharmapuri Empire Ramesh. So இந்த வீடியோ என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ மதர் பிளான்ட்ஸ் தாங்க. ஸோ எயிட் இன்ச் பாட்டில் இருக்க மதர் பிளான்ட் கலெக்ஷன்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிட்டத்தட்ட one and half years two years ஆன பிளான்ட்ஸ் எல்லாமே நமக்கு இதில் இருக்குங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஹாஃப் வந்து டூ இயர்ஸ்க்கு மேலான பிளான்ட்ஸ் மட்டும் தான் இப்போதைக்கு சேல் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது எல்லாமே சூப்பராக எயிட் இன்ச் பாட்டில் நிறைய பிரான்ச்சஸோடையும் நிறைய ஃப்ளவர் பட்ஸோடையும் சூப்பராகவே இருக்குது. பார்க்கும்போது தெரியும் எவ்வளோ அட்ராக்ஷனோட பிளான்ட்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி பிளான்ட்ஸ்லாம் நீங்கள் பை பண்ணணும் அப்படின்னா மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஸோ வீடியோவில் எல்லாமே டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடி ஃபாலோ பண்ணலன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா ஸோ இன்ஸ்டாகிராம் ஐடியிலேருந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி ஸோ அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இன்ஸ்டாகிராம்லேயே மெசேஜ் பண்ணுங்கள் உங்களோட அட்ரஸ் வித் ஃபோன் நம்பரோட. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டூ நம்பர்ஸ் செலக்ட் பண்ணி டிஏ ரோசஸ் ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். So completely free two D A roses two winners. So இதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ண சொன்னேன். ஸோ ஃபாலோ பண்ணாதீங்க, போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்லேயும் அப்டேட் பண்ணியிருக்கோம். லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இன்ஸ்டாகிராம் ஐடியை ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் டிஏ ரோசஸ் கேட்டுட்டு இருந்தீங்க. டிஏ ரோசஸும் இப்போ சேல் போயிட்டு இருக்கு. மறக்காம அதுவும் இன்ஸ்டாகிராமில் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வெப்சைட்டில் மட்டும் தான் ஆர்டர்ஸ் எடுக்கிறோம். ஸோ செக் பண்ணிக்கோங்க. ஸோ இது பிளான்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெப்சைட்டில் ஆல்ரெடி அப்டேட் பண்ணியாச்சு, வாட்ஸ்அப் கேட்லாக்லேயும் அப்டேட் பண்ணிட்டோம். ஸோ வேணுன்றவங்க போய் செக் பண்ணிக்கலாம். கலர்ஸ் ப்ளஸ் பிளான்ட்டோட பிக் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணியிருக்கோம். சரி, இப்போ ஒன்று ஒன்றா என்னென்ன கலர்ஸ்லாம் இருக்குது, எப்படிலாம் இருக்குது பிளான்ட், அந்த மாதிரி எல்லாமே டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் கொரியரில் மட்டும் தான் பிளான் சென்ட் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் கொரியர் ரெடியூஸ் ஆயில் தான். ஸோ உங்களுக்கு வேணுன்ற பிளான்ஸ் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொஃபஷனல் கொரியரில் ஃபுல் சாயில் வேணும் அப்படின்னா ஃபுல் சாயில் மென்ஷன் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ஃபுல் சாயிலில் போடுவோம். ஃபுல் சாயிலுக்கு பார்த்தீங்கன்னா கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ராவே தாங்க வரும். ஸோ அதுவும் சொல்லிட்டேன், ஏன்னா ஃபுல் சாயிலோட பணம் போகிறோம் இல்லையா, அதனால தான். சரி வாங்க என்ன கலர்ஸும் பார்க்கலாம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பர்த்டே பார்ட்டி தான். பர்த்டே பார்ட்டி பார்த்தீங்கன்னா நிறைய இப்போ சேல் போயிட்டுருக்கு. உங்களுக்கே தெரியும். அந்த லாஸ்ட் வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃபிஃப்டி பிளான்ஸ் பக்கம் பர்த்டே பிளான்ட் மட்டும், பர்த்டே பார்ட்டி மட்டும் பிளான்ஸ் இப்போ ஸ்டாக் இறக்கிருக்கோம். பிங்க் கலரில் புஷ்ஷியாக வளரக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. ஸோ லோ மெயின்டெனன்ஸ் தான் பிளான்ஸ், சூப்பராக புஷ்ஷியாக வளரும், நிறைய ஃப்ளவர்ஸ் வச்சுட்டே இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போது ரீசனாக ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க ஒரு சூப்பரான கலெக்ஷன். ஸோ நிறைய பிளான்ஸ் இருக்குது. ஸோ நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிறதுனால நிறைய பிளான்ஸ் கொண்டு வந்திருக்கோம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஆர்கிட் ரோஸ், ஃபேரி ரோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான பிங்கி ஷேட் வெரைட்டி தாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா பொக்கே வெரைட்டிஸ்க்குலாம் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். ஃப்ளவர்ஸ் வந்து நிறைய வந்து கொத்து கொத்தாக வச்சுட்டே இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பராக வந்திருக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்க்கு மேலான பிளான்ட்டு நல்லா புஷ்ஷியாக இருக்குது. கிட்டத்தட்ட ஃபோர் டு ஃபைவ் பிரான்ச்சஸ்க்கு மேலேயும் நல்லா புஷ்ஷாக ஃப்ளவர் ஸ்டாக்ஸ் இப்போ தான் வந்துட்டு இருக்கு. ஒன் ஆர் டூ பிளான்ட்ஸ்ல மட்டும் தான் ஃப்ளவர்ஸோட எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கோம். ஏன் அப்படின்னா உங்களுக்கு வரும்போது ஃப்ளவர் பட்ஸோட வரணும், நீங்கள் அங்கே வந்து ஃப்ளவர்ஸ் பூக்கணும் அப்படின்றதுனால எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பட்ஸ் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் தான் பிளான்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பிளான்ட்ஸ் வைஸ் சூப்பராகவே இருக்குங்க.
ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பிளாக் ரோஸ், வெல்வெட் ரோஸ் அப்படின்லாம் சொல்லுவாங்களே அதுதாங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா மதர் பிளான்ட்ஸ் தான். கிட்டத்தட்ட நல்லா புஷ்ஷாக சூப்பராகவே இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் பிளான்ட் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பிரான்ச்சஸோட சூப்பராகவே இருக்குங்க. ஸோ நீங்கள் இதில் வாங்குறது என்ன பெனிஃபிட் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா, ஸோ பிளான்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா புஷ்ஷாக சூப்பராக இருக்கும். நம்ம நார்மல் பிளான்ட்ஸ் வந்து ஒன் ஆர் டூ ஸ்டிக்ஸோட தான் வந்துட்டு இருக்கும், பிரான்ச்சஸோட தான். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு ரேராக தான் கிடைக்கும். ஸோ எயிட் இன்ச் பாட்டில் பிளான்ட் நல்லா சூப்பராகவே இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ப்ரைஸும் நான் உங்களுக்கு ஓப்பனாகவே சொல்லிடுறேங்க. So one fifty only. So இந்த மாதிரி one year, one and half year, two years ஆன பிளான்ஸ் எல்லாமே டூ ஃபிஃப்டிலேருந்து த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் கூட சில பேர் சேல் பண்ணுவாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸில் நம்ம சேல் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஒன் வீக் மட்டும்தான். ஸோ உங்களுக்கு வேணுன்ற பிளான்ஸை நீங்கள் டக்கு டக்குன்னு ஆர்டர் பண்ணிக்கலாம். பிளான்ஸ் எல்லாமே பக்கா குவாலிட்டியாக சூப்பராகவே இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஸ்டார் எல்லோ. எல்லாமே பார்த்தீங்கன்னா புஷ்ஷாக வரக்கூடிய நிறைய ஃப்ளவர்ஸ் வரக்கூடிய புஷ் டைப் வெரைட்டிஸ் தான். ஸோ பிளான்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் வந்து டூ இயர்ஸ் ஆன பிளான்ட்ஸ் தான். ஸோ நல்லா சூப்பராக புஷ்ஷாகவே இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா பிளான்ட்ஸ் எந்த அளவுக்கு ஒரு சிங்கிள் பிளான்ட்டு நல்லா பிரான்ச்சஸோட சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. So one and one feet, one and half feet அந்த மாதிரி நல்லா புஷ்ஷாக சூப்பராகவே இருக்குது பிளான்ட்ஸ் எல்லாமே. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபேண்டா ஆரஞ்சு தாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நல்லா புஷ்ஷாக நிறைய வரக்கூடிய ஒரு சூப்பரான variety. So button type variety தான். நிறைய இந்த மாதிரி நமக்கு கொத்து கொத்தா நிறைய ஃப்ளவர்ஸ் வைக்கும். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நிறைய ஃப்ளவர்ஸ் வைக்கிற மாதிரியான வெரைட்டிஸ் அண்ட் பட்டன் வெரைட்டிஸ் அந்த மாதிரி தான் கொண்டாந்துருக்கும். ஸோ இது ஃப்ளவர் சைஸுமே நல்லா வரும். ஃப்ளவர்ஸும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு ஃபோர் டு ஃபைவ் ஃப்ளவர்ஸ் வரும். எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் பிரான்ச்சஸ் மாதிரி சூப்பராகவே இருக்குங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெட் பனாக். ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு சூப்பரான வெரைட்டி. ஸோ நமக்கு பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா பிளாக் ரோஸ் மாதிரி இருக்கும், கொஞ்சம் ரெட் வந்து நல்லா டார்க்காகவும் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல கலெக்ஷன் சூப்பராக வந்திருக்குங்க. ஸோ இது லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிமாண்டாக தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டாக்ஸ் கொண்டாந்துருக்கும். இப்போயுமே பார்த்தீங்கன்னா மினிமம் ஸ்டாக்ஸ் தான் இருக்குது. ஸோ பிளான்ட் வைஸும் நல்லா சூப்பராகவே குவாலிட்டியாகவே இருக்குது. ஸோ ஃப்ளவர்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவான ஃப்ளவர்ஸ் தான். ஸோ நிறைய ஃப்ளவர்ஸ் வைக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. ஒரு ஒரு பஞ்சுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு four to five flower buds அந்த மாதிரி சூப்பராகவே வந்துட்டு இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மிட் நைட் ப்ளூ தாங்க. ஸோ ஏ இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான வெரைட்டி தான். ஸோ நிறைய ஃப்ளவர்ஸ் வைக்கக்கூடிய வெரைட்டி தான் எல்லாமே. ஸோ இது நம்ம மதர் பிளான்ட்ஸ்னு சொல்கிறத விட ஃப்ளோரிபண்டா வெரைட்டிஸ், பட்டன் வெரைட்டிஸ், அந்த மாதிரி கொத்து கொத்தா பூக்கக்கூடிய வெரைட்டிஸ் இந்த மாதிரியே பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லியிருக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு எல்லா பிளான்ட்ஸுமே நிறைய நிறைய ஃப்ளவர்ஸ் வைக்கக்கூடிய சூப்பரான கலெக்ஷனாக இப்போ தேடி தேடி கொண்டு வந்திருக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா அரேபிக் பன்னீர் ரோஸ் தாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மினிமமாக ஒரு த்ரீ ஃப்ளவர்ஸ்லேருந்து five to six flower buds வரைக்கும் ஒரே பஞ்சில் வைக்கக்கூடிய ஒரு சூப்பரான own rooted mother plant collections தான் கொண்டாந்துருக்கோம். ஸோ பிளான்ட்ஸ் எல்லாமே சூப்பராக ஹெல்த்தியாகவே இருக்குது. ஸோ ஸ்பெசிஃபிக்காக சொன்னால் இதெல்லாமே ஓன் ரூட்டட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு த்ரீ டு ஃபோர் பிரான்ச்சஸ் மாதிரி பிளான்ட்ஸ் நல்லா சூப்பராகவே ஹெல்த்தியாகவே இருக்குங்க.
ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ரீஸ்டாக் வந்திருக்கு. ஃப்ளவர் பட்ஸோட இருக்குது எல்லாமே. ஸோ ஃப்ளவர்ஸ் வந்து நமக்கு ஓன் ரூட் அப்படின்றதால ஈஸியாகவே மெயின்டைன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து கீழே இருந்து ரூட் ஸ்டாக்ஸ் வரும். இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ வர ஃப்ளவர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது பிரான்ச்சஸ்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பட்ஸ் தான் வந்துட்டு இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட four to five flower buds மாதிரி நிறையவே வந்துட்டு இருக்கு. ஒரு சூப்பரான வெரைட்டியும் கூட. இது பார்த்தீங்கன்னா மார்வல் ஆரஞ்சுங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ளவர் பட்ஸோட சூப்பராகவே இருக்குது. த்ரீ டு ஃபோர் பிரான்ச்சஸ் மாதிரியும் ஃப்ளவர் பட்ஸோடையும் ஃப்ளவர்ஸோடையும் சூப்பராகவே இருக்குங்க. ஒரு ஆரஞ்சு ஷேடில் பார்க்கவே அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா பிளான்ட்ஸ் நல்லா புஷ்ஷியாக சூப்பராகவே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஃபீட்டுக்கு மேலேயே இருக்குது பிளான்ட்ஸு. நிறைய பிரான்ச்சஸோடையும் நிறைய ஃப்ளவர் பட்ஸோடையுமே சூப்பராகவே இருக்குங்க. நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ரேர் கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நமக்கு ஜெடிகா ரெட்டு தாங்க. ஸோ ஜெடிகா ஆரஞ்சில் நமக்கு எப்படி பெட்டல்ஸ் வருதோ அதே மாதிரி தான் ஜெடிகா ரெட்லேயும் வரும். உள்ளே பார்த்தீங்கன்னா ஒயிட்டு, மேலே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் குட்டி குட்டியாக நிறைய ஃப்ளவர்ஸ் வைக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட four to five flower buds மாதிரி ஒரு ஒரு ஸ்டெம்முக்குமே நிறைய வந்துட்டே தான் இருக்குது. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா பிளான்ட்ஸ் வந்து இப்போ ரீஸ்டாக் வந்திருக்குங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு பஞ்ச் பஞ்சாக வரும் ஃப்ளவர் பட்ஸு. இதுவுமே பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பரான கலெக்ஷன் தான் எல்லாமே. பட்டன் டைப், மினியேச்சர் டைப் அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் நார்மலாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நிறைய ஃப்ளவர்ஸ் வைக்கக்கூடிய ஒரு நார்மலான வெரைட்டிஸ்லேயே கொண்டாந்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நமக்கு கோல்டன் ஸ்ட்ரைப் தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இதுவுமே நிறைய பிளான்ஸ் வந்திருக்கு. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா நமக்கு வந்து சென்டரில் பார்த்தீங்கன்னா டார்க் எல்லோ பேட்டர்ன்லையும் சைடில் பார்த்தீங்கன்னா லைட் எல்லோ ஷேட்லேயும் இருக்கும். ஸோ சூப்பராகவே இருக்கும். ஃப்ளவர் சைஸுமே நல்லா வருங்க. நமக்கு ஹெச்டி வெரைட்டிஸ் எப்படி வருதோ அந்த அளவுக்கு ஃப்ளவர்ஸ் வந்து சூப்பராகவே வரும். ஒரு சூப்பரான வெரைட்டியும் கூட நிறைய ஃப்ளவர்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ளவர் பட்ஸு சூப்பராகவே இருக்கும். பிளான்ட்டும் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு சூப்பராக குவாலிட்டியாகவே இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் பிளான்ட் வந்து எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரியான சூப்பர் சூப்பர் பிளான்ட்ஸ் எல்லாமே இப்போ வந்து கொண்டாந்துருக்கோம். எல்லாமே அவ்வளோ சூப்பராக ஹெல்த்தியாகவே இருக்குங்க. ஸோ இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்னும் ஒரு ஒன் வீக் தான் நம்ம பார்சல்ஸ் போட போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா பார்சல்ஸ் கண்டிப்பாக ஸ்டாப் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் ஆஃப்டர் தீபாவளி மட்டும் தான் ப்ரொஃபஷனல் கொரியர் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஆனால் பத் பத்தாம் தேதிக்கு மேலே பார்சல்ஸ் கிட்டத்தட்ட ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு மேலே ஸ்டாப் ஆகுது. ஸோ அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக ஒரு வீடியோ போடுறேன். பட் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டேன், பத்தாம் தேதிக்கு மேலே பார்சல்ஸ் எதுவும் கிடையாது. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா நமக்கு ஜெடியா ஆரஞ்சு ரோஸ் தாங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்குது. ஸோ நிறைய ஃப்ளவர் பட்ஸோடையும் பிளான்ஸும் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு சூப்பராக ஹெல்த்தியாக நல்ல புஷ்ஷியான பிளான்ட்ஸ் தான் வந்திருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் பிளான்ஸும் எந்த அளவுக்கு சூப்பராக பிரான்ச்சஸோட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளவர் பட்ஸுமே நிறைய வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.